என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
உலக இளைஞர் தினத்தை முன்னிட்டு வரதட்சணை கொடுமைக்கு எதிராகவும் குடும்ப வன்முறைக்கு எதிராகவும் கல்லூரி மாணவர்கள் நடத்திய விழிப்புணர்வு பேரணி படூர் ஊராட்சியில் நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் படூர் ஊராட்சியில் உலக இளைஞர் தினத்தை முன்னிட்டு படூர் ஊராட்சி நிர்வாகம், மாற்றத்தை நோக்கி அறக்கட்டளை மற்றும் மேஜிக் பஸ் இந்தியா ஃபவுண்டேஷன் இணைந்து நடத்திய பெண்களுக்கு இழைக்கப்படும் வரதட்சணை கொடுமை மற்றும் குடும்ப வன்முறைக்கு எதிராக விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இந்த பேரணியை படூர் ஊராட்சி மன்ற தலைவரும் திருப்போரூர் வடக்கு ஒன்றிய மகளிரணி பொறுப்பாளருமான KAS தாரா சுதாகர் கலந்து கொண்டு கொடியசைத்து துவக்கி வைத்தார். படூர் ஊராட்சி மன்ற அலுவலகத்திலிருந்து புறப்பட்ட பேரணி OMR முக்கிய சாலைகள் வழியாக படூர் ரவுண்டானா அருகே வந்தடைந்தது. அதனைத் தொடர்ந்து கல்லூரி மாணவர்கள் வரதட்சணை கொடுமைகள் குறித்த மைமிங் தத்ரூபமாக நடித்து காட்டி பொதுமக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மாணவர்கள் கௌரவிக்கப்பட்டு அவர்களுக்கு பாராட்டு சான்றிதழ் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் 100க்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள், மாற்றத்தை நோக்கி அறக்கட்டளையின் செயலர் சங்கீத்குமார், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர், வார்டு உறுப்பினர்கள், பொதுமக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.